வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 23/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் நவமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம். இன்றைய திதி இன்று காலை 7:54 வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய ராகு காலம் மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. யமகண்டம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் வெற்றியில் முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அசதி சோர்வு உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உண்டாகும். மீனராசி அன்பர்கள் இன்று நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.